கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய துவா வந்து நம்ம அல்லாஹ் தாலா கிட்ட நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் தாலா கிட்ட கேட்போம். ஆனால் அல்லாஹ் தாலா நமக்கு அருட்கொடையாக கொடுத்த நம்மளுடைய பிள்ளைகள், நம்ம குடும்பம், நம்ம செல்வம் இதெல்லாம் நம்மக்கிட்ட எப்போதும் இருக்கணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன துவான்னு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வதஹவ்வலு ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிஅமதிக வ ஜமீஇ ஷஹதிக. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை வந்து நம்ம தினமும் ஓதி நம்மளை அல்லாஹ் நமக்கு அருட்கொடையாக கொடுத்த நம்மளுடைய குழந்தைகளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் நம்மளுடைய செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் நம்மக்கிட்டேயே அல்லாஹ் தாலா கொடுக்க கிருபை செய்ய இந்த துவாவை அதிக அதிகமாக நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. அவங்களுக்கும் அல்லாஹ் தாலாவுடைய அருட்கொடையான நியமத்துக்கள் அவங்களுக்கும் கிடைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய நன்மை வந்து உங்களுக்கும் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.